அப்ப நமக்குள்ள அந்த மரபு இருந்துகிட்டே இருக்கும்போது வாவே சாமிநாத ஐயர் போன்றவர்கள்லாம், உவேசா அவர்களும் அப்பாத்துரை அவர்களும் இலங்கையில் இருக்கக்கூடிய சில தமிழறிஞர்களும் எல்லாம் சேர்ந்து ஓலைச்சுவடி யாருகிட்ட இருக்கோ அவங்க கிட்ட போய் இருந்து ஒரு காப்பி எடுத்துக்கிட்டு வருவாங்க. அது வந்து ஒரு காப்பி தான் இருக்கும், ஒண்ணுதான் இருக்கும். அதை நகல் எடுத்துக்கிட்டு வருவாங்க. அதை இரவலுக்கு வாங்கி வந்து அமர்ந்து அதை வெடிய வெடிய இன்னொரு நகல் எடுத்துட்டு அந்த அந்த ஒரிஜினல் கூட கொடுத்துருவாங்க. அப்படி ஓலைச்சுவடியில் வெட்டும் எழுத்தும் உருவாவதற்கு சேலத்திலிருந்து ஸ்பான்சர் பண்ண நிறைய புரவலர்கள் இருக்காங்க. சேலம், நீங்க வரலாறு, தமிழக வரலாற்றை ஆய்வு செய்தால் சேலத்திலிருந்து ஸ்பான்சர்ஸ், ஏ புலவருங்க வாப்பா, இந்த இந்த அவங்க இருக்கு, நீ எடுத்துட்டு போய் எழுது, உன்னை நான் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் குடும்பத்தை நான் பாத்துக்கிறேன், இந்த செலவு அப்படின்னு பொறுப்பேற்றுக்கிட்டு தமிழை வளர்க்க பல புரவலர்கள் சேலத்திலிருந்து தான் பணம் ஃபண்டு பண்ணாங்க. சேலம் ஃபைனான்ஸ் கம்பெனி, நியாயமா பார்க்கணும்னா தமிழ் வளர்த்த ஃபைனான்ஸ் கம்பெனி. அப்படி ஒரு வரலாறு சேலத்துக்கு உண்டு. அப்படி எழுத்து வடிவமாவதற்கு முன்னால் ஓலை வடிவத்தில், அதுக்கு முன்னாடி கல் வெட்டு வடிவத்தில் இருந்த அந்த இது ஆங்கிலேயர்கள் வருகைக்கு பின்னால் ஆங்கிலேயர்களுக்கு இந்த வெட்டும் தெரியாது, கிறுக்கலும் தெரியாது. ஏன்னா அவங்க நம்மளை விட ரொம்ப ரொம்ப பின்தங்கினவங்க. உண்மையை சொன்னா ஐரோப்பியர்கள், ரோம் என்ற ஒன்று இல்லை என்றால் ஐரோப்பியர்கள் இன்னும் பின்னாடி போயிருப்பாங்க. ரோமர்கள் தான் கம்ப்ளீட் ஐரோப்பியாவுக்கான எழுத்து வடிவத்திலிருந்து அரசியலிலிருந்து எல்லாத்தையும் கத்துக் கொடுத்தவங்க அவங்க தான். அது அந்த அளவுக்கு அவர்கள் அதுக்கு அதுக்கு இல்லைன்னு வச்சுக்க ரொம்ப சிரமம். இந்தியாவிற்குள் அவர்கள் நுழையிறது நுழைஞ்ச போது பல காரணங்கள் இருக்கலாம். ஆனா அவங்க உள்ள நுழைஞ்சிட்ட பிறகு அந்த கிழக்கிந்திய கம்பெனி ஒரு விஷயத்தை ரொம்ப ஆர்டர் பண்ணுச்சு. இங்க இருக்கிறவன் அங்க இருக்கிற கம்பெனிக்கு ஒரு தகவலை சொல்லிக்கிட்டே இருக்கணும். இன்னைக்கு இருந்தா நம்ம எஸ்எம்எஸ் அனுப்புறோம், மெயில் அனுப்புறோம். எஸ்எம்எஸும் மெயிலும் எழுத்து வடிவம் தான். அந்த எழுத்து வடிவத்துல தான் போகும். ஆனா அன்னைக்கு இருந்த காலத்தில் எழுத்து வடிவம் என்பது போய் சேர்றதுக்கு கடிதம் தான் எழுத்து வடிவம். அப்போ கடிதம் கைவழியாக எழுதினாங்க. இங்க இருக்கிற ஒரு கிழக்கிந்திய கம்பெனி ஒரு ஜெனரல் ஒருத்தர், நான் போருக்கு போனேன், பன்னெண்டு பேர் போனோம், காலையில இங்க நின்னோம், இத்தனை குதிரை, இத்தனைக்கு இவ்வளவு புல்லு போட்டோம், அவன் வந்தான் என்ன அடிச்சான், இவ்வளவு செலவு பண்ணோம், எழுதணும். டெய்லி எழுதி எழுதி அதை ஃபைல் பண்ணணும். ஃபைல் பண்ணி அதை ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு இங்கிலாந்துக்கு அனுப்பணும். அங்க கணக்கு சொல்லணும். அப்படி அவன் கையிலேயே எழுதிக்கிட்டு இருக்கும்போது ஒரு ஸ்டேஜில் இதை ஆவண ஆவணப்படுத்துவதற்கு அவங்களுக்கு சில சிரமங்கள் இருக்கும்போது அதை ஆவணப்படுத்துவதற்கு என்ன செய்யலாம் அப்படின்னு நோக்கும் போது அச்சு வடிவம் வருகிறது.
அந்த அச்சு வடிவம் அவர்களுடைய நிர்பந்தத்தினால் உருவாக்கப்பட்டது. அதே சமயத்துல ஒரு விஞ்ஞான வளர்ச்சியினுடைய தொடர்ச்சி அது. அந்த தொடர்ச்சியில பேரெல்லாம் என்ன நடந்ததுன்னா சமயம் பரவுதல், சமயத்தை பரப்புவது. அப்ப சமயம் பரப்புது அப்படின்னு வரும்போது பைபிள் அச்சிடப்படுகிறது. அரசு ஆவணங்களும் பைபிளும் ஒரு ஒரே நேரத்தில் அச்சிடப்படும் போது இங்க வந்து அந்த சமயம் பரப்புவதற்காக வந்த பாதிரியார்கள் தமிழை கற்றுக்கொண்டார்கள். தமிழை கற்றுக்கொள்ளும் போது அவர்களுடைய கருத்துக்களை இந்த மக்களுக்கு சொல்லணும்னா அந்த மொழியில் சொல்லணும் என்று நினைக்கும் போது தமிழ் மொழியை பிரிண்ட் பண்ண வேண்டிய கட்டாயம் அவங்களுக்கு வருது. இது மூணு ஒரு மிக்ஸ் ஆகும் போது பிரிண்டிங் கான்செப்ட் அப்படியே விரிவடையுது. ஆயிரத்தி தொள்ளாயிரம் காலகட்டத்தில் பிரிண்ட் வந்து எளிய மனிதர்கள் கையில் கிடைப்பதற்கும் அல்லது எளிய மனிதர்கள் பணம் இருந்தா பிரிண்ட் போடலாம்னு சொல்லும் போது சுதேசமித்திரனிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து பத்திரிகைகள் உருவாகிறது. அது அரசியல் பேசுகிறது. அப்போ அரசியல் பேசுவதும் சமயம் பரப்புவதும் அரசாங்க காரியங்களும். இந்த நேரத்தில் கிழக்கிந்திய கம்பெனி எயிட்டீன் பிப்டில க்ளோஸ் பண்ணி பிரிட்டிஷ் அரசாங்கம் அதை பொறுப்பேற்றுக்குது. பொறுப்பேற்றுக்கிட்ட பிறகு அவர்கள் முழுமையாக அரசு அச்சு இயந்திரத்தை முழுமையாக பயன்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. இது எல்லாம் ஒரு ஐம்பது வருட காலகட்டத்தில் மாற்றம் ஏடும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் அச்சு என்பது எளிய மனிதன், இன்னைக்கு தம்பி ரெண்டு புத்தகம் போட்டு இங்க அமர்ந்திருக்காங்க இல்லையா, இதனுடைய தொடர்ச்சி, இதனுடைய ஆரம்பம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுலயே ஆரம்பிச்சாச்சு. ஒருத்தர் நினைச்சா தன்னுடைய கவிதை புத்தகத்தை போடலாம், ஒருத்தர் நினைச்சா அரசாங்கத்துக்கு மனுவை டைப் பண்ணி கொண்டு கொடுக்கலாம், ஒரு அரசு நிகழ்ச்சியை போஸ்டர் அடிச்சு தெருவில் ஒட்டலாம். எல்லாமே அரசு அச்சு சார்ந்த விஷயங்களாக மாறுது. மாறி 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 டைப்ரைட்டிங் வருது. டைப்ரைட்டிங்ல இருந்து உச்சத்துக்கு போய் இன்னைக்கு தட்டச்சு கம்ப்யூட்டர் அச்சா மாறி இன்னைக்கு பேசுனாவே டைப் பண்ணுது. இந்த பயணம் நாற்பது ஐம்பது வருட மனிதர்களுடைய உழைப்பு, மனிதனுடைய கனவு. இன்னைக்கு புத்தக திருவிழாவில் நாம் அமர்ந்து கொண்டிருக்கிறோம். புத்தக திருவிழாவில் இவ்வளவு புத்தகங்கள் நம்மளிடம் பேசுகின்றன. இவ்வளவு புத்தகங்கள் ஒன்னொன்னு ஒரு கருத்தை சொல்லுது. ஒன்னு அரசியல் சொல்லுது, ஒன்னு ஒன்னு வந்து ஆளுமையை சொல்லுது, ஒன்னு விவசாயம் சொல்லுது, ஒன்னு சமையலை சொல்லுது. நீ இப்படி வாழலாம்னு ஒண்ணு சொல்லுது, இப்படி வாழ வேண்டாம்னு சொல்லுது. கடவுள் மறுப்பு, கடவுள் இருப்பு, எல்லாத்தையும் புத்தகம் தான் பேசுது. நீ நானும் பேசுறது கூச்சப்படுறோம். அவர் என்ன நினைச்சுக்குவாரு யோசிக்கிறோம். இவர் ஏதாவது தப்பா நினைச்சுக்குவாரா யோசிக்கிறோம். இல்ல அவர்னால காரியம் நடக்க வேண்டியது இருக்கு, நாம ஏப்பா அவரை போய் பேசி கெடுத்துக்கணும், நம்ம நினைக்கிறத நம்ம அதை ஏப்பா அங்க போய் சொல்லணும். ஆனா புத்தகம் அப்படி நினைக்காது. புத்தகம் அது பேசும். நீ யாரா இருந்தா எனக்கு என்ன, நான் பேசுவேண்டான்னு சொல்ற தைரியம் புத்தகத்துக்கு மட்டும்தான் உண்டு.